அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல உங்களுக்கு உங்க நுரையீரல் செயல்பாட்டோட அளவை சரிபார்க்க சொல்லித்தர போறேன். அதாவது P E F R, peak expiratory flow rate. இந்த சாதனத்தை பயன்படுத்தி. இது ஒரு பிரீதோமீட்டர். வாங்க தொடங்கலாம். ஒரு பிரீதோமீட்டரில் உள்ள பாகங்கள் மவுத்பீஸ், பாயிண்டர், ஸ்லாட் மற்றும் ஒரு ஸ்கேல். முதலில் மவுத்பீஸை பிரீதோமீட்டருடன் சேர்க்கவும். பிறகு பாயிண்டரை ஸ்லாட்டுடன் மவுத்பீஸ் வரை திருப்பவும். அது மேற்கொண்டு திரும்பாதவரை. பிறகு பிரீதோமீட்டரை பிடித்துக் கொள்ளவும். அதாவது விரல்கள் எப்போதும் ஸ்கேலிலிருந்து ஸ்லாட் வரை இருக்க வேண்டும். பிரீதோமீட்டரின் முனையில் இருக்கும் துவாரத்தை மூடக்கூடாது. நின்னுக்கிட்டு ரீடிங் எடுத்தால் சரியாக இருக்கும். முதல்ல நல்லா மூச்சை உள்ளே வாங்கவும். பிறகு பிரீதோமீட்டரின் மவுத் பீஸை வாயில் பற்களுக்கு இடையே வைக்கவும். கடிக்கக்கூடாது. மவுத் பீஸை சுற்றி உதடால் நன்கு மூடவும். முடிந்தவரை அதில் காற்றை ஊதவும். நீங்கள் உங்கள் பிறந்த நாளில் கேண்டில்ஸை ஊதி அணைக்கிற மாதிரி. நீங்கள் ஊதும்போது அந்த பாயிண்டர் ஸ்கேலில் மேல் நோக்கி நகரும். அது உங்கள் நுரையீரலின் ஆற்றலை பொறுத்தது. ரீடிங்கை குறித்துக் கொள்ளவும். இதேபோல் மூன்று முறை செய்து ரீடிங் எடுக்கவும். அதில் எது அதிகமானதோ அதுதான் உங்கள் P E F R. பிரீதோமீட்டர் வீட்டில் அல்லது சுயமாக பயன்படுத்த உகந்தது. இதை வீட்டில் பயன்படுத்த உங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி செய்யவும். நீங்கள் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான குறிப்புகள். ஃபர்ஸ்ட், பிரீதோமீட்டரில் இருமவோ அல்லது துப்பவோ கூடாது. இது ரீடிங்கை பாதிக்கும். அப்படி ரீடிங் எடுக்கும்போது உங்களுக்கு இருமல் வந்தால் அல்லது துப்ப நேர்ந்தால் மீண்டும் ஒரு முறை ரீடிங் எடுக்கவும். இரண்டாவது, பிரீதோமீட்டர் கீழே விழக்கூடாது. அது சாதனத்தின் துல்லியத்தன்மையை பாதிக்கும். மேலும் விவரங்களுக்கு உள்ளே உள்ள பேக்கை படிக்கவும் அல்லது பிரீத் ஃப்ரீ டாட் காமில் லாக் ஆன் செய்யவும் அல்லது nine eight seven three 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 five five seven seven என்ற எண்ணுக்கு கால் செய்யவும்.